திமுக தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நாக்கே வலிக்க போறீங்க, உங்களால் அங்கே போய் என்னத்தை புடுங்க முடியும் அப்படின்ற மாதிரியே கேட்டாங்க இங்கே இருக்கிறவங்க. இப்போ அந்த நாற்பது பேரும் நாடாளுமன்றத்தில் ஒவ்வொருத்தர் நாக்கையா இழுத்து வச்சு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாற்பது பேர் உள்ளே போய் என்னப்பா பெருசாக பண்ண போகிறாங்க? அதிகபட்சம் போனால் டீ குடிச்சிட்டு வர போகிறாங்க. அதைத்தான் சொன்னாங்க இங்கே இருக்கிறவங்க. டீ குடிக்கலை, இவங்களால அங்கே ஆப்போசிட் இருக்க அத்தனை பேர் தீ குளிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. சமோசா திங்கிறதுக்கு இவ்வளவு சலம்பலா? சரிதான், சமோசா திங்க தான் போயிருக்காங்க. ஆனால் தொட்டுக்க எதை சட்னியாக தொட்டு திங்கிறா தெரியுமா? அங்கே ஆப்போசிட்டில் கையில் கிச்சனில் வச்சுருக்கிறது இல்லை, ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காங்க, அரைச்சு சட்னியாக தொட்டு தின்னுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க நாடாளுமன்றத்தில் செஞ்ச சம்பவம் அடி, உங்க அடி எங்க அடியெல்லாம் இல்லை, உரி அடி. கன்னிச்சாமிலேருந்து குருசாமி வரைக்கும் மொத்தமாக இறங்கி கண்ணா பின்னான்னு கண்ணை மூடிட்டு அடிக்கிறாங்கப்பா. எவ்வளவு பெயின் கில்லர் போட்டாலும் கேட்கவே கேட்காது போல, அந்த அளவுக்கு திணுசு திணுசா அடிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க ஒவ்வொருத்தரும் எந்திரிக்கிறப்ப ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாம் உடம்ப இரும்பாக்கி கிடக்கறிகாலா, இவன் என்னெல்லாம் பண்ண காத்திருக்கானோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஆனால் இவங்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா ரோசம்னா என்னன்னே தெரியாதவனுக்கு கூட ரோசம் வரும் போல, அந்த அளவுக்கு நாக்கப்புடிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பட் இருந்தாலும் அவங்க எதுக்குமே அசையலை, அவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த உணர்ச்சின்றதே இல்லை போல. இவங்க ஒவ்வொருத்தவங்க பேசுனதையும் தனித்தனியாக சொல்லணும் தான் ஆசை. ஆனால் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பேசுனது ஆளுக்கு எட்டு எபிசோடாக பிரித்து போடணும் போல, அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. அதனால ஒரு மூணு பேரை மட்டும் நம்ம இப்போ சாய்ஸில் எடுத்திருக்கோம். அவர் சசிகாந்த் செந்தில், அதுக்கப்புறம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்கா, அதுக்கப்புறம் நம்ம Dayanidhi Maran. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. முதல்ல கன்னி எம்பிலேருந்து ஆரம்பிச்சிடலாமா? நம்ம சசிகாந்த் செந்தில் ஐயா, ஃபார்மர் ஐஏஎஸ், திருவள்ளூர் கான்ஸ்டியூஷனோட நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் பேருக்கு தான் கன்னி எம்பி. கொடுத்த குடுல அவனுக்கு அவன் கண்ணி போய் தெரியுது. ஏன்டா ஃப்ரெஷராகி வருது, ஏடா இப்படி ப்ரெஷர் ஏற்றுறாப்புல, அதுவும் மெய்டன் ஸ்பீச்சுன்னு சொல்லி மேலே எங்கேயுமே தொங்க விட்டு அடிக்கிறாரு. இவ்வளவு நாளாக நாம் இதுக்குள்ளே உட்காந்துருக்கோம், நம்ம கூட இவ்வளவு டீட்டெயிலாக பேசுறது இல்லையடா, உண்மையிலே ப்ரெஷர் தானா அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து காமிச்சிருந்திருக்காங்க. இந்த குரு வணக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குரு வணக்கத்தை தான் அப்படி சும்மா போட்டு குட்டுத்து கிளம்பியிருக்காப்புல மனுஷன். பட்ஜெட்லேருந்து ஆரம்பிச்சாப்புல. ஏன்னா எல்லாமே அந்த பட்ஜெட் டிஸ்கஷனை பேஸ் பண்ணி தானே போயிட்டுருக்கு. பட்ஜெட் டிஸ்கஷனில் இவங்க கொடுத்தாங்களே, இதுக்கு பேர் ஃபினான்ஷியல் பட்ஜெட்டான்னு, இது ஒரு பேப்பர் பட்ஜெட்டு சார். இவங்க இந்த பட்ஜெட்டை போட்டது அவங்க ஆட்சியை கட்டியாக பிடிச்சிக்கிறதுக்கு தான். கௌரவமாக காலில் விழுகிறதுக்கு பேர் பட்ஜெட்டு தாக்கல்னு வச்சுருக்காங்க. அவங்க விழுந்தது வேற யாரு காலிலையும் இல்லை, ஒரு காலு பீகார் காலு, இன்னொரு காலு ஆந்திரா காலு. அவங்க ரெண்டு பேர் மேலேயும் தான் விழுந்திருக்காங்க. மற்றபடி அந்த பட்ஜெட்டை நீங்கள் கொஞ்சம் விளக்கி உள்ளே இருக்க அந்த பாட்டை படித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். என்ன பாட்டு தெரியுமா எழுதி போட்டிருக்காங்க? நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் கொடுக்குறேன், போயிடாத ராஜா, என் கூடவே இரு ராஜா, தயவு செய்து உன்னை அப்படிலாம் நாங்கள் விட்டுற மாட்டோம், நீனும் எங்களை விட்டுறாத அப்படின்னு கெஞ்சி கேட்கறதுக்கான ஒரு பட்ஜெட். இவங்க ஒரே ஒரு டவுட் அவர் கேட்டார், நான் கேட்கல இது எதையுமே. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்திய பிள்ளைகளா? அப்போ நாங்களாம் இளிச்சவாய் பிள்ளைகளா என்ன? நாங்களும் இங்கே தானே இருக்கிறோம், எங்கள் பேரையும் வரல, ஊரும் வரல, ஆளும் வரல, அப்புறம் எதுக்கு தான் இந்த பட்ஜெட்டை எங்கள் பேசாமல் அவங்கள கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம்ல. எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வாசித்து அவார்டாக கொடுக்குறிய அவங்களுக்கு, இதில் எங்கள் வைத்தறிச்சலை வேற இவங்க கொட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியே அவர் சொல்லியிருக்கார் சார். அதில் அல்டிமேட்டாக மனுஷன் இன்னொரு மேட்ரையும் சொல்லியிருக்கார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க எதுக்கு எடுத்தாலும் காங்கிரஸுக்கு போவாங்கல்ல, நீங்கள் காங்கிரஸ் இருக்கிறப்ப நாங்கள் இருக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி அவர் போயிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாலு யூபிஏ கவர்மெண்ட்டில் வரி கார்பரேட் டாக்ஸ் அப்படின்றது அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் இருந்தது. அறுபத்தி ஆறு, அதாவது என்னன்னா பெரிய பெரிய முதலாளிகள் சம்பாதிக்கிறத அவங்கள்ட்ட இருந்து நம்ம வரியை வாங்கி சின்ன சின்ன ஆளுகளுக்கு நம்ம செட்டில் பண்ணுறது, என்ன செய்யணுமோ அது செய்ய, அதுதான் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழகு. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அதை நாற்பத்தி ஏழுக்கு குறைச்சிட்டாங்க சார். பாவம் அந்த முதலாளி, ஏழை முதலாளிகள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால அதை குறைச்சிட்டாங்க. ஆனால் இண்டிவிஜுவல்கிட்ட எவ்வளோ பிடுங்குறாங்க தெரியுமா, ஐம்பத்தி நாலு சதவீதம் பிடுங்குறாங்க. எப்படி இவங்கள்ட்ட நாற்பத்தி ஏழு சதவீதமா ஒவ்வொருத்தன் அதுதான் சொல்லுவாங்கல்ல, ஒட்டு மொத்தமாக ஒருத்தன்ட்ட நூறு கோடி ரூபா வாங்குறதுக்கும் நூற்றி நாற்பது கோடி பேர்கிட்ட ஒரு ஆள்கிட்ட பத்து ரூபா வாங்கினாலே எவ்வளவு கணக்காச்சு. அந்த கணக்கில் தான் இவங்க போட்டிருக்காங்க. அவங்க கஷ்டப்படுவாங்களா இல்லை இவங்க கஷ்டப்படுவாங்களா? எனக்கு இந்த தனித்தனியாக இருக்கிறவங்களை கவலைப்பட்ட கஷ்டப்பட்டால் எனக்கு கவலை இல்லை, கார்பரேட்டுக்காரன் கஷ்டப்பட்டால் என்னால் அதை கண்டு இது முடியாதுப்பா, என்னால் தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி அந்த பாலிசியை வச்சு தான் இவங்க இந்த பட்ஜெட்டையே போட்டிருக்காங்க அப்படின்னு சசிகாந்த் செந்திலையா சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் இந்த விவசாயிகளை பற்றி பயங்கரமாக பேசுனாங்க. ஏன்னா விவசாயிகள் முதுகெலும்பு, அவங்கள காப்பாற்றுறதுக்கு நாங்கள் இத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணியிருக்கோம், கிரெடிட் கார்டு கொடுத்துருக்கோம், இன்னும் ஏகப்பட்ட இயற்கை விவசாயம்லாம் பண்ணுறோம். ஒரு மண்ணும் கிடையாது அதில்.
இவங்க பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த உரத்துக்கான சப்சிடியை பதிமூணு பர்சன்ட் குறைச்சி அதை எங்கேயாவது இவங்க பேசுனாங்களா? இதெல்லாம் அவர் பேசுகிறாரு. இடையிலேயே இவரை விட்டால் ரொம்ப கிண்டுவார் அப்படின்றதுனால பெல் அடித்தாங்க. அதுக்கு அவர் சொல்லிட்டார், sir it's my first speech, please allow me அப்படின்னு. அவராலே சபாநாயகராலே ஒன்றும் பண்ண முடியல. சரி ரைட்டு போங்க, என்ன பண்ணுறது, அவங்க தலையெழுத்து இதை அவங்க வாங்கித்தான் ஆகணும். நான் நினச்சாலும் இதை தடுக்க முடியுமான்னு. என்சிஆர்பியோட அந்த லேட்டஸ்ட் டேட்டா அதை வேற கையில் வச்சிருக்காரு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு விவசாயம் சார்ந்த ஆள் தற்கொலை பண்ணிக்கிறாரு இந்தியாவில். இந்தியாவில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு விவசாயம் சார்ந்த ஆள் தற்கொலை பண்ணிக்கிறார். இதை பற்றி எங்கேயாவது நீங்கள் எங்கே உங்கள் சாதனையில் சொல்லுங்களே பார்ப்போம். இந்த பத்து வருஷத்தில் கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் சாகிறது எவ்வளோ பேர், கண்ணுக்கு தெரிஞ்சு நாம சாவடிச்சது எத்தனை பேர், அதை சொல்லுவாங்களா? இது அவர் கேட்கல, நான் கேட்கிறேன். சொல்லுவாங்களா? சொல்லுவாங்கன்னா சொல்லுங்க, பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ சொல்கிறாங்களே, இந்த வேலைக்கு நாங்கள் இவ்வளோ பேர் இவ்வளோ செஞ்சுருக்கோம், நாங்கள் புதுசாக வேலைக்கு சேர்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் வேறு கொடுக்குறோம், நாங்கள் நிறைய ஸ்கீம் வச்சுருக்கோம், இவ்வளோ திறன் மேம்பாட்டுக்கு நாங்கள் இவ்வளோ இது ஒதுக்கியிருக்கோம் நிதியை. ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவர்மெண்ட் டேட்டா. இது எதுவுமே வந்து வெளியில் அவங்க கலெக்ட் பண்ண டேட்டாவே கிடையாது, அத்தனையும் ஆன் ரெக்கார்டில் இருக்கிற கவர்மெண்ட் டேட்டா. இருபத்தி ரெண்டரை கோடி பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த பத்து வருஷத்தில். அதில் எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? இருபத்தி ரெண்டு கோடி பேர். அதில் வேலை கிடைச்சது வெறும் ஏழரை லட்சம் பேர். கடந்த பத்து வருஷத்தில் வேலைக்கு அப்ளை பண்ணி அப்புறம் மீதம் உள்ளவங்க எவ்வளவு பேர் உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. சொன்னாங்களே வருஷத்துக்கு நாங்கள் ரெண்டு கோடி வேலை, ஒரு பத்து பர்சன்ட் வேலையை நீங்கள் பண்ணியிருந்தாலும் ஒன்றரை கோடி பேருக்கு வேலை கிடச்சிருக்கணும் சார். நீங்கள் சொன்னதில் ரெண்டு கோடியில் வெறும் பத்து பர்சன்ட் இருபது லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வேலைக்கு எடுத்திருந்தாலும் இந்த பத்து வருஷத்தில் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கிடச்சிருக்கணும். இந்த என்டையர் அப்ளை பண்ணவங்கள்ட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கோடி பேரில் வெறும் ரெண்டு கோடி பேருக்கு அந்த வேலையை கிடச்சிருந்தா ஓகே, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நல்ல வேலை அதுக்கு மேலே அவரை பேச விடலை. கட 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 கடன்னு ஓடிட்டாப்புல. விட்டா இவங்க வந்து நம்மளை சொல்ல வந்தது எதையும் சொல்லாமல் விட்டுருவோமோன்னு சொல்லிட்டு கட கட கடன்னு ஓடிட்டார். இன்னமும் இன்னும் நிறைய இருக்குது அவர்கிட்ட, போக போக நிறையா கொடுப்பாரு. என்ன துரதிருஷ்டம், யார் ஆப்போசிட்டில் இந்த மெயின் நம்ம ஆளுங்க பேச ஆரம்பித்தாலே ஓடிடுறாங்க. ஓ உண்மையிலே ஓடிடுறாங்க. இருந்தால் எதையாச்சும் இவங்க சொல்லுவாங்க, நமக்கு டென்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கு வேற ஏதாச்சும் இவங்க சொல்லுவாங்க, பதிலுக்கு நம்ம சொன்னோம்னா ஏன். அதுக்கடுத்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்கா அவங்க பேச ஆரம்பிச்சு அவங்க ஒரு இருபது நிமிஷம் பேசியிருக்காங்க. அவங்க எங்கேன்னு தெரியுமா ஆரம்பிச்சிருக்காங்க? நேராக ஃபஸ்ட்டு எடுத்தோனைய முதல்லையே மூக்க உடச்சிட்டோம் நினைக்கல. அதுக்கப்புறம் அவங்களால எதுவும் பண்ண முடியாது.
ஓட்டு போட்டவங்களுக்கும் ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து எல்லாத்தையும் செய்கிற, எல்லா உதவியும் செய்கிற எங்கள் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. அப்படித்தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மொத பாலே முடிஞ்சிச்சு. அவங்க ஒவ்வொன்றையா வந்து எல்லாத்தையும் பெருசாலாம் வந்து நான் உங்ககிட்ட எதையுமே கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் சொன்னதில் தான் நாங்கள் எங்களுக்கு அதில் சின்ன சின்ன சந்தேகங்கள் தான், வேறு எதுவும் இல்லை. அவங்க இந்த அந்த பட்ஜெட்டை பேஸ் பட்ஜெட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பேஸ் பட்ஜெட்னா Bihar, Andhra satisfying elbow creamy budget என்னமோன்னு சொன்னாங்க. கிரீசிங் பட்ஜெட், தடவி கொடுக்கிறது, அவங்கள தாஜா பண்ணி வச்சுக்கிறது. அதுக்காகத்தானே நீ இந்த பட்ஜெட்டையே போட்ட. இந்தியாவிலேயே one of the biggest tax payer நாங்கள், one of the biggest tax payer. எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறது உங்களுக்கு எப்படியா மனசு வந்துச்சு? பதில் சொல்லுங்கய்யா. அந்த அம்மா அழகா போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது ராமர் கோயில், அதாவது பெருமாள் கோயில்ன்ற மாதிரி இவங்க பண்ற அத்தனையும் அப்படித்தான் இருக்கு. இந்த கையில் வச்சிருக்காங்கல்ல செங்கோல், சைடில் வச்சிருக்காங்கல்ல, அந்த செங்கோலுக்கு அதெல்லாம் தூக்கி எப்பயா போட்டாச்சு. அந்த முடியாட்சியிலேருந்து குடியாட்சிக்கு நம்ம மாதிரி பல காலமாச்சு. அந்த முடியாட்சியில் இருந்தால் கூட பரவாயில்ல, அதாவது எனக்கு போட்டவங்க இவங்க எனக்கு போடாதவங்க, இவங்க எனக்கு வேணும், இவங்க எனக்கு வேணாம் அப்படி பிரித்து வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் குடியாட்சியில், ஆனால் இப்பயும் அதே ஒரு எண்ணத்தோடு நீங்கள் ஃபாலோ, நீங்கள் கொடுக்கறத யாரையும் இங்கே தப்பெல்லாம் சொல்ல கிடையாது சார். நீங்கள் தாராளமாக கொடுங்க, ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே வேணும். ஆனால் எங்களை எந்த இடத்துல நீங்கள் தள்ளி விட்டுருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இந்த சிக்கிம், ஹிமாச்சல், இவங்க இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க, மணிப்பூருக்கு நீங்கள் செய்யாத விஷயங்களை கூட எங்கள் முதல்வர் செஞ்சிருக்கார். அவரால் என்ன பண்ண முடியுமோ அந்த உதவிகளை தவறாமல் அவர் செஞ்சிருக்கார். எந்த இடத்துலையும் அவங்க என் மக்கள் இல்லை, இவங்கெல்லாம் என் மக்கள் இல்லை, இவங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஓட்டு போடாதவங்களே நீங்கள் இவ்வளோ வச்சு செய்றீங்களே, ஓட்டுரிமையே இல்லாமல் இந்த மாநிலத்துக்கு ஓட்டுரிமையே இல்லாதவங்களுக்கு எவ்வளவோ பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட இருந்தாவது நீங்கள் எதையாவது கற்றுக்கலாம்ல சார். இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாவா நீங்கள் நடந்துப்பீங்க? உங்கள் ப உங்களோட அந்த மாண்புன்றது இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரியெல்லாம் அழகாக எடுத்து கேட்டிருக்காங்க. பாவம், இது இதை அவங்க இருக்கிறப்ப கேட்டால் அது இன்னும் வேறு மாதிரி இருக்கும். பட் ஆனால் பாருங்கள், அதுதான் ஏற்கனவே முன்னாடியே சொன்னேன், மனுஷன் சரியான டைமில் எஸ்கேப் ஆகி எந்திரிச்சு ஓடிடுறப்புல, வர்றதில்லை. முன்னாடியே லிஸ்ட்டு அமுச்சிருவாப்புல போல். இங்கே பாருங்கள், இன்றைக்கி இவங்கெல்லாம் பேச போகிறாங்க, இவங்கெல்லாம் பேசுனா உங்கள் மனசு புண்ணாக போயிடும். அதனால கொஞ்சம் இந்த பக்கம் தலையை காட்டாமல் நீங்கள் மாட்டுக்கு ஜாலியாக இருங்க, நாங்கள் இதை மேனேஜ் பண்ணிக்கிறோம். அவங்க சொன்னதில் முக்கியமான பாயிண்ட்டு, மக்களை நீங்கள் மறந்தாலும் பரவாயில்ல, இந்த மாநிலத்தையே மறந்துட்டீங்க. இப்போ பட்ஜெட்டில் நாங்கள் என்ன அவ்வளோ தூரம் உங்களுக்கு ஒன்றுமே செய்யாமல போயிட்டு, இப்போ நீங்கள் போட்டிங்களே பீகார், அந்த பீகார் ஏப்ரல் மாதத்தில் கொடுத்த ஜிஎஸ்டி ஆயிரத்தி இரநூறு கோடி சம்திங். ஆனால் தமிழ்நாடு அதே ஏப்ரல் மாதத்தில் கொடுத்த ஜிஎஸ்டி பன்னெண்டாயிரம் கோடி. இப்போ யோசிங்க, நீங்கள் பன்னெண்டாயிரம் கோடி ஒரு மாதத்தில் கொடுத்த எங்களுக்கு என்ன பண்ணீங்க? ஆயிரத்தி இரநூறு கோடி கொடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? பத்து வருஷமாக கேட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. அவங்க ஒன்று இன்னைக்கு நேற்றுக்கு உட்காந்து கேட்கல, இன்னைக்கு தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா என்ன? இன்னைக்கு தான் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். இல்லை இத்தனை வருஷமாக நல்லா ராஜபோகமாக வாழ்ந்துட்டு இப்போ தான் பாவம் குடிசைக்குள்ள உட்காந்துருக்காங்களா, கஷ்டப்படுறாங்களா? நீ எதனால் இதை செஞ்சாலும் எங்களுக்கு அதாவது பச்சையாக தெரியுது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நீ இப்பயாவது செய்கிறியன்னு நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஆனால் செய்ய வேண்டிய எங்களை வச்சு செய்கிறீங்களே ஏன்? இவர் விஸ்வகுருவா இல்லை விவகாரமான குருவா வில்லங்க குருவா? இவரை போயிட்டு ஏன்டா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க அப்படின்னு சொல்லாமல் பாவம் அந்த அம்மா சொல்லிட்டு போயிடுச்சு. இன்னமும் நிறைய இருக்குது, அது அப்புறமா பார்ப்போம். Dayanidhi Maran அதுக்கு மேலே மனுஷன் அவர் என்ன நேரடியாக இங்கே இங்கெல்லாம் வந்து பார்க்கல, நேராக ஐயா மோடிக்கிட்ட போயிட்டார். அவர் நான் இந்த பட்ஜெட்டை பற்றி நான் பேச போகிறதில்ல, ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஆளுங்கட்சியே பட்ஜெட்டை பற்றி பேசலை, அவங்களே எதுவும் பேசாதப்போ இப்போ நான் பேசுகிறேன். ஏன்னா அதை ஒரு பட்ஜெட்டை நாங்கள் கன்சிடரே பண்ணல, ஆக்சுவலி அது ஒரு பட்ஜெட்டுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போயிட்டார். ஐயா மோடி இருக்கார், ஐயா மோடியோடைய அந்த உண்மையான அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் எப்படிப்பட்டவர்னு உரிச்சு காமிச்சிருக்காப்புல. இப்போ தமிழ்நாடு ஃபஸ்ட்டு பேசுக்கு வந்தப்போ என்ன சொன்னாப்புல மனுஷன், நான் ஐயோ நான் தமிழ்நாட்டில் பிறக்காம போயிட்டேனே, பாவம் பண்ணிட்டடா பாவம் பண்ணிட்டடா, எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா அது நான் தமிழ்நாட்டில் தான் பிறக்கணும், நான் இந்த மண்ணில் பிறந்து இந்த மக்களோட வளர்ந்து இந்த பெருமையை நான் உலகம் பூரா போய் சொல்கிற அந்த ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுக்கணும், நான் மிஸ் பண்ணிட்டேன் ரொம்ப அப்படின்னு பயங்கரமாக உருகி தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் பெருமையையும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடினாரு மொதல் ஃபேஸில். அதாவது அந்த ஃபஸ்ட்டு எலெக்ஷன், ஏன்னா இங்கே தானே ஆரம்பிச்சது. முடிக்கும் போது ஒடிசாவுக்கு ஓடினாப்புல. இது Dayanidhi Maran சொன்னது, என்கிட்ட வந்து யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. முடிஞ்ச அந்த கடைசி பேஸுக்கு ஒடிசாவில் ஓடினாப்புல. ஒடிசாவில் ஓடி போய், நீங்கெல்லாம் மனுஷங்களா, உங்களுக்கெல்லாம் ரோசம் இருக்கா, உண்மையான ஒடியாக்காரங்களா நீங்கள்லாம், ஒடியா ரத்தம் தான் உங்கள் உடம்புல ஓடுதா, எனக்கென்னமோ அப்படி தெரியலையே, கேவலம் போயும் போயும் ஒரு தமிழனை கொண்டாந்து உட்கார வைக்கிறீங்களே, ஆசைப்படுறீங்களே, அவனுக்கு அடங்கி நடக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் உண்மையிலே ஒரிஜினல் ஒரிசா ரத்தம் தான் ஓடுதா, இல்லை ஏதாச்சும் இடையில கலப்படம் ஆயிட்டீங்களா அப்படின்ற மாதிரியே பேசினாங்க.
இவ்வளோ தூரம் நான் தமிழை நான் பிறக்கலையே, தமிழை நான் வளரலையே அப்படின்னு பேசின அந்த மனுஷன் தமிழ தமிழ்நாட்டிலேருந்து வந்தேன் ஒரு திருட்டு பையன், அவன் உங்கள் ஊர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் வச்சுட்டான்டா, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஏமாளிகளாக இருக்கீங்களடா, அவனை மாதிரி எவ்வளோ பெரிய கல்புரை தெரியுமா அவன் எல்லாம் அப்படின்ற மாதிரியே ஐயா பேசினார். அதைத்தான் எடுத்து அவங்க காமிச்சிருக்காங்க. இது எதுவுமே ஐயா பேசாதது கிடையாது. ஐயா ரொம்ப கான்சியஸாக அவர் என்ன சொல்கிறோம்னு தெரிஞ்சு, அது என்ன மாதிரியான விளைவுகளை உருவாக்கும்னு தெரிஞ்சு, ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் பேசுனதெல்லாம் மறந்து ஐயா இப்படி அங்கே போய் இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கலர் மாறும்ல ஒரு பிராணி, அந்த பிராணி பேர் கூட மறந்துட்டேன், அந்த பிராணிக்கெல்லாம் அவர் தான் வந்து முன்னோர், அவர் தான் முன்னோர். அந்த ஜீன் அந்த உடம்புல இன்னும் அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவரே நினச்சாலும் அவரால் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, மாறிடுறார். தயவுசெய்து இந்த இடத்துல ஐயாவை யாரும் தப்பாக பேசாதீங்க, ஓகே? உடம்பு பூரா விஷம் அவருக்கு, ஐயாவுக்கு. ஏன்னா எந்த இடத்துல தொட்டாலும் அந்த இடத்துலேருந்து அதுக்கு வந்து சொல்லுவாங்க, அவரை வேணால் கடவுள்னு நினச்சி கும்பிடுவாங்க, ஆனால் அது கடவுள் கிடையாது, காலி பண்ணுற கடவுள். அது மட்டும்தான் நல்லா வாழணும். ஒன்றும் இல்லை, இந்த மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு சொல்லி ஊருக்குள்ளே பயங்கரமாக அடித்து ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மோடிக்கா கேரண்டி மோடிக்கே கேரண்டி இல்லாமல் போயிடுச்சுன்னு வைங்க, அது வேறு பிரச்சனை. மோடிக்கா இன்சூரன்ஸாக மாறிக்கு, அந்த இன்சூரன்ஸு தான் இப்போ இவர் போட்ட பட்ஜெட். அந்த இன்சூரன்ஸ் தான் இவர் போட்ட பட்ஜெட், வேறு எதுவுமே கிடையாது. என்னைய கொஞ்சம் இழுத்து பிடிங்க, நல்லா டைட்டாக பிடிங்க, கை வழுக்கிற மாதிரி இருக்குது, அப்படிலாம் இருக்கக்கூடாது, கிரிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் இந்த பட்ஜெட்டு. அப்புறம் போகிற போக்கில் ஆக்சுவலி இது வந்து ஃப்ளோவில் சொன்னது Dayanidhi Maran. அவர் எப்படி ஃப்ளோவில் சொன்னார்னா, நாங்கள்லாம் எலெக்டட் பீப்புள், நீங்கள் செலக்டட் பீப்புள், உனக்கெல்லாம் நின்று ஜெயிக்க வக்கில்ல அப்படின்ற மாதிரி சொல்லாமல், அச்சு என்னை தப்பு, இது உண்மை, கோபம்லாம் வரக்கூடாது. மற்றவங்கனாலும் ஏதாச்சும் போட்டி போட்டு செஞ்சு ஏதாச்சும் அடித்து பிடிச்சி மேலே வர்றாங்க, ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, அதெல்லாம் வேற. களத்துக்கே வராமல் நேராக ஓடி போய் கம்பியை பிடிச்சி அங்கே போய் உட்காந்துங்க பற்றிலா, அங்கே இருக்கீங்க மேடம் நீங்கள். உங்களை மாதிரி சர்க்கஸ் பண்ணுறதுக்கு எவனால் முடியும்? யார்லையே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர இறங்குறதே கிடையாது. இறங்குனா என்ன ஆகுன்றது நல்லா தெரியும். அதைத்தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டார், நாங்களும் எலெக்டட் பீப்புள், நீங்கள் செலக்டட் பீப்புள். பாவம் அப்பையும் அவங்க அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்பையும் ஏன்னா இவங்களே இந்த ஓடு போடுறாங்கன்னா இவர் என்ன ஓடு போடுவாப்புல. ஆனால் அப்படியே ஒரு ஆக்ஷனோடு செம்மையாக பண்ணிட்டு இருந்தார் Dayanidhi Maran. கேட்டீங்களாப்பா, இந்த நாற்பது பேர் உள்ளே போயிட்டு என்னப்பா பண்ண போகிறாங்கன்னு பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் எதுவும் சாட்டிஸ்ஃபை ஆகி இல்லை, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் I want more emotion அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதையும் கொடுக்க சொல்லுவா. நிர்மலா சீதாராமன் வந்துட்டு போனதெல்லாம் ஞாபகம் வச்சுருந்துருக்காரு ஐயா, எப்படி மறக்க முடியும்? வெள்ளத்துக்கு வந்துட்டு போயிட்டு நிவாரண நிதி கொடுக்கறதுக்காக வந்தவர் வந்தாங்கல்ல நிர்மலாம்மா, அவங்க என்ன சொன்னாங்க? உண்டியலில் போடுற காசையெல்லாம் உண்டியலில் போடாதீங்க, போயிட்டு நேராக தட்டில் போடுங்க. நிதி அமைச்சர் எப்படியெல்லாம் யோசனை, எதற்கெல்லாம் யோசனை சொல்கிறாங்க பற்றியெல்லாம். உண்மையிலே பயங்கரமான மூளைப்பா. அங்கே போனால் மட்டும் எப்படித்தான் அந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனு கூட நாலு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ, ஆனால் இவங்களுக்கெல்லாம் அந்த இடத்துக்கு இனத்தாரை பார்க்குறப்ப நானூறு பர்சன்ட் அதுலையாவது வேலை பார்க்குது, அதுவாக இறங்கி வேலை பார்க்குது, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. பதிலுக்கு அவர் கேட்டார், நீங்கள் ஜிஎஸ்டி எல்லாம் கட்ட வேணாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கே பேசாமல் கொடுத்துருவோம் எல்லாத்தையும் அப்படின்னு நான் சொன்னால் நீ ஒத்துப்பியா? ஆனால் நான் சொல்ல மாட்டேன், அது தப்பு. அதே மாதிரி இந்த போலாவரம் ப்ராஜெக்ட், அவரோட எலெக்ஷன் அப்போ பயங்கரமாக இருந்தது. அந்த போலாவரம் ப்ராஜெக்ட்டு சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு ஏடிஎம் மாதிரி அவர் தான்ப்பா சொன்னார் ஐயா மோடி. இப்போ அதே சந்திரபாபு நாயுடுக்கு பொல்லாவரம் அந்த இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் திட்டம், அது இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது ஆந்திராவை. என்னையா இது, என்ன வாய் இது, எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை எதுவும் ஞாபகம், ஆனால் மற்றவங்க மறந்துடல, சம்மந்தப்பட்டவங்களே அதை மறந்து அதை அப்படியே மாற்றி, இந்த எஸ் ஜே சூர்யா சொல்ல நானே மாற்றி மறந்து இது இது பண்ணி வந்திருக்கேன், அதே மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, என்னைக்கா இருந்தாலும் ஆன் ரெக்கார்டில் இருக்குது, உங்களை கேட்பாங்க. நீங்கள் வேணால் நேரில் இல்லை அதனால் அப்போ நம்ம பதில் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் பதில் சொல்கிற வரையும் அவங்க விட மாட்டாங்க, உங்கள் பின்னாடியே தெரிவாங்க. புதுசு புதுசாக நீங்கள் இதையே இப்போ சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்க யோசிப்பாங்க, எதுக்கு சொல்லன்னு வைங்கள, இன்னும் டீப்பாக இறங்கி கேள்வி கேட்பாங்க. அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ்லாம் ஓகேயா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் அவங்களுக்கு எவ்வளவு ஸ்டார் கொடுக்குறீங்க அப்படின்றதையும் சொல்லலாம். முக்கியமாக அவருக்கு சொல்கிறத விட ஆப்போசிட்டில் இங்கே உங்களுக்காகத்தான் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. இப்படிலாம் இதுக்கு முன்னாடிலாம் இருந்தாங்களே, எப்பா அப்படி பேசலை, எங்கப்பா பேச விட்டாங்க, எப்போ எந்திரிச்சாலும் எதையாச்சும் சொல்லி உட்கார வச்சிருவாங்க, இல்லை அடமுடிப்பாங்க, இல்லாட்டி ஏன்னா அவ்வளோ சவுண்டு அங்கனுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த சவுண்டை ஈக்குவலாக போட முடியலையே.
எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால நல்லா தெரிஞ்சுங்க, கேள்வி கேட்கறதுக்கும் நம்ம ஒரு இடத்துக்கு போய் உட்காரணும். அதுக்கான ஒரு பவரும் நம்மக்கிட்ட கே பதில் சொல்கிறதுக்கான பவரு வேறு, கேள்வி கேட்கறதுக்கான பவர் வேறு. இத்தனை நாள் அந்த பவரை நம்மக்கிட்ட கொடுக்காம இருந்தாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. கேட்பாங்க, இதுவும் கேட்பாங்க, இதுக்கு மேலேயும் கேட்பாங்க. பதில் சொல்லுங்க, அதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க. ஆ நன்றி.
Taste Daily. Taste the Daily.